கலர் வந்து நல்லா டார்க்காக இருக்கும். இன்னொன்று இந்த முதுகில் உள்ளது, இந்த முதுகில் உள்ள டெய்லை வச்சு பார்ப்பாங்க.
ம் ம்
இதா இருக்கா இந்த முது ஏ
அச்சோ. ம் கலரில் இருக்குதுன்னா அதில் ம் ம்
கலர் நல்லா டார்க்காக இருக்கா? இது அதே மாதிரி இந்த டெய்லு பாரு நல்லா இருக்கும்.
ம் நல்ல மேலோ.
சரியான ப்ரீடிங் பேர் இது ரெண்டும். எப்படி இருக்கு பார்த்தியா?
ம் ம் இது மங்களா இருக்கு.
ஆ
லியோ.
ஆ நல்ல பிரிண்டா.
ம் ஜம்ப் பண்ணி அந்த சைடு போயிடாம.
அதான் பயமாக இருக்கு. இப்போ
ஆ எனக்கு இங்கே பயமா இருக்குது. ம்
கரெக்டா?
ம்.
சரி, உள்ள விட்டுரு.